பீட்ரூட் ஒரு இயற்கை நிறங்காட்டி அப்படின்னு சோதனை செய்கிறோம். கொதிக்கிற தண்ணியில் போட்டு பீட்ரூட்டை அரிஞ்சு ஒரு சாறு எடுத்துக்கிறோம். இப்போ அந்த பீட்ரூட் சாறை வந்து நான் என்ன பண்ணுறேன், இங்கே ஒரு பேப்பரில் எடுத்துக்கிறேன். அடுத்தது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அது கூட வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணனையும் பீட்ரூட் சாறு வந்து என்ன ஆயிடுச்சு, அதே பிங்க் கலரில் தான் இருக்குது. அப்போ ஒரு இயற்கை நிறங்காட்டி அப்படின்னு பீட்ரூட் சாறு வந்து காமிக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு இதே பீட்ரூட் சாறை வந்து நான் எடுத்துட்டு அது கூட வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சோடா காரம் காரக்கரைசல் வச்சுருக்கேன். அதை எடுத்து இங்கே சேர்த்துறேன். அப்போ கரைசல் அந்த ப்ளூ நீ என்னது சிவப்பு கலர் மறைஞ்சு என்ன ஆயிடுச்சு, கலர் போயிடுச்சு, பழைய நிலைமைக்கு வெள்ளை கலர் ஆகி போச்சு. அப்போ பீட்ரூட் கூட எலுமிச்சை சாறை சேர்த்தும் போது சிவப்பு நிறம் வருது, பிங்க் கலர் இருக்குது. அப்போ பீட்ரூட் வந்து ஒரு இயற்கை நிறங்காட்டி அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you.